பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் ஆற்றல். அல்லாஹ் தஆலா சில பறவைகளுக்கு தனித்தன்மைகள் வழங்கியுள்ளான். அவற்றுள் கிளியும் ஒன்று. அது பெரும்பாலும் பச்சை நிறமுடையது. அதன் குரல் மிக இனிமையானது. அதை ரசிப்பதற்காகவே மக்கள் அதனை தமது வீடுகளில் வளர்க்கின்றனர். அது புத்தி கூர்மை உள்ளது. சொல்வதை திருப்பி சொல்லும் திறன் கொண்டது. அதன் முன் கண்ணாடியை வைத்து பேச பழக்குவார்கள். ஒரு முறை சொல்லிக் கொடுத்தாலே போதும், பேச ஆரம்பித்துவிடும். அந்த சின்னஞ்சிறு பறவைக்கு இத்தன்மைகளையும் திறனையும் கொடுத்தது யார்? நிச்சயமாக இது அல்லாஹ்வின் ஆற்றல் தான். ஒரு ஃபரலை பற்றி நின்று தொழுதிடுங்கள், முடியாவிட்டால் உட்கார்ந்து தொழுவுங்கள், அதுவும் இயலாவிட்டால் படுத்த நிலையில் தொழுகை நிறைவேற்றுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். ஒரு சுன்னத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்திலிருந்து திரும்பி வந்ததும் முதலில் பள்ளிவாசலுக்கு சென்று 2 ரக்காத் தொழுவார்கள். பிறகு மக்களை சந்தித்த பின்பு வீட்டிற்கு செல்வார்கள். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. அல்லாஹ் தஆலா கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது: நான் பாவங்களை மன்னிப்பவன் என எவர் நம்புகின்றாரோ அவர் எனக்கு இணை வைக்காத வரை அவர் பாவங்களை மன்னிப்பேன். ஒரு பாவத்தை பற்றி மனிதன் வேண்டுமென்றே ஒரு திர்ஹமாவது வட்டி பணத்திலிருந்து சாப்பிடுவது 36 தடவை விபச்சாரம் செய்வதை விட கொடிய பாவமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உலகத்தை பற்றி ஒரு ஈயின் இறக்கை அளவாவது உலகத்தை அல்லாஹ் மதித்திருந்தால் எந்த காஃபிருக்கும் ஒரு மிடர் தண்ணீரை கூட அல்லாஹ் தந்திருக்க மாட்டான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மறுமையை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், நாம் உலக வாழ்விலையும் மறுமையிலும் உங்களுக்கு உதவியாளர்கள். மேலும் சோனத்தில் உங்கள் மனம் விரும்பியதெல்லாம் அதில் உங்களுக்கு இருக்கின்றது. அதில் நீங்கள் கேட்பதையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இது மிகவும் மன்னிப்பாளான மிக்க கிருபை உடையவனான அல்லாஹ்வின் விருந்தாகும். நபி வழி மருத்துவம். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉ வ ரஹ்மத்துல் லில் முஃமினீன். நாம் நம்பிக்கையாளர்களுக்கு நோய் நிவாரணியாகவும் அருளாகவும் உள்ளவற்றையே குர்ஆனில் இறக்கி வைக்கின்றோம். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், மனிதர்களே, உங்களையும் உங்களுக்கு முன் இருந்தோரையும் படைத்த உங்கள் இறைவனையை வணங்குங்கள். அதனால் நீங்கள் இறையச்சம் உடையவராக ஆகலாம்.